நாடறிந்த பாடகர் ஜேசுதாஸின் குரலை காந்த குரல் என்பார்கள். அதேபோன்று பெண்களின் குரலில் காந்த குரல் கொண்டவர்தான் பாடகி ஜென்சி. ஒருவர் எந்த பாடலை பாடினாலும் ரசிகர்களை கவர்ந்து இழுக்கிற குரலையே காந்த குரல் என்பார்கள். கேரளாவில் மேடைகளில் பாடிக்கொண்டிருந்த ஜென்சியை இளையராஜாவிடம் அழைத்து வந்து அறிமுகப்படுத்தியவர் KJ Yesudas. ஒரு பொண்ணு இருக்காங்க, அற்புதமான குரல், நீங்க ஒரு தடவை கேளுங்க, பிடிச்சிருந்தா உங்க இசையில பயன்படுத்திக்கோங்க. இதுதான் இளையராஜாவிடம் பின்னணி பாடகர் ஜேசுதாஸ் சொன்னது. திறமையற்றவர்களை ஜேசுதாஸ் பரிந்துரை செய்ய மாட்டார் என்பதால் ஜென்சியை பாடகியாக ஏற்றுக்கொண்டார் இசைஞானி இளையராஜா. திரிபுர சுந்தரி என்ற படத்தில் முதல் பாடல், அது அதிகம் கவனம் பெறவில்லை. இரண்டாவது பாடல் முள்ளும் மலரும் படத்தில் இடம்பெற்ற அடி பெண்ணே என்ற ஆரம்பிக்கக்கூடிய ஒரு பாடல் ஜென்சியை தமிழ் திரையெங்கும் அடையாளப்படுத்தியது. அந்த முள்ளும் மலரும் திரைப்பாடல் அறிமுகமான அந்த 1978ஆம் வருடத்திலேயே அடுத்தடுத்து 5 பெரிய படங்களில் பாடினார் ஜென்சி. அதில் ஒரு பாடல் பிரியா படத்தில் வரும் என்னுயிர் நீதானே என்ற பாடல். அவரை தமிழ் திரையுலகிற்கு அறிமுகப்படுத்திய ஜேசுதாசுடன் இணைந்து பாடிய அந்த பாடல்தான் ஜென்சியின் மனதிற்கு நெருக்கமான பாடல் என்று அவரே கூறியிருக்கிறார். அதன் பின்னர் ஜென்சி பாடியது எல்லாமே தெய்வீக ராகம் தெவிட்டாத பாடல்தான். எங்கிருந்த பி சுசீலா, எஸ் ஜானகிக்கு நிகராக வளர்ந்த ஜென்சி திடீரென காணாமல் போனார். ஒரு பாடல் பதிவிற்காக இசைஞானி இளையராஜா அழைத்தார். அவசர அவசரமாக கேரளாவிலிருந்து ரயிலில் கிளம்பினார் பாடகி ஜென்சி. ரயில் காலதாமதமானதால் பாடல் பதிவு நேரத்திற்கு அவரால் சரிவர செல்ல முடியவில்லை. அந்த பாடலை வேறு பாடகியை வைத்து பாடி முடித்து விட்டார் இசைஞானி இளையராஜா. தாமதமாக வந்த ஜென்சி தாமதத்திற்கு மன்னிப்பு கேட்டார் இளையராஜாவிடம். ரயில் தாமதம் பற்றி இளையராஜாவிடம் எவ்வளவோ எடுத்து கூறினார். நீ ரயிலில் பாடி பிழைச்சிக்கோ என்று இளையராஜா கோபமாக சொல்லிவிட்டார். அந்த வார்த்தையை தாங்க முடியாத பாடகி ஜென்சி வெளியேறிவிட்டார், கேரளாவுக்கே சென்று விட்டார். அதன் பிறகு சில பாடல்கள் பாடினாலும் இளையராஜாவை பகைத்துக் கொள்ள விரும்பாதவர்கள் ஜென்சியை அறவே புறக்கணித்தார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். பின்னர் அவர் வருங்கால இசைக்கலைஞர்களான மாணவர்களுக்கு இசை கற்றுக் கொடுக்கும் பணியை தேர்வு செய்து கேரளாவிலே அந்த பணியில் ஈடுபட்டார் பாடகி ஜென்சி. இப்படித்தான் தமிழ் சினிமாவிலிருந்து ஓரங்கட்டப்பட்டவர் பாடகி ஜென்சி. அப்படி ஒரு காந்த குரல் பாடகியை இனியும் தமிழ் சினிமா காண முடியுமா?